ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் சினிமாவில் பன்முக திறமை கொண்ட கவியரசர் கண்ணதாசன் நடிக்க வாய்ப்பு கேட்டு ஒரு ஸ்டுடியோவுக்கு கடிதம் எழுதிய நிலையில் அங்கிருந்து வேலையில்லை என்று பதில் வந்துள்ளதாம். அப்போது கண்ணதாசன் ஒரு சபதம் எடுத்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அதனை நிறைவேற்றியுள்ளாராம். தமிழ் சினிமாவில் கவிஞர், எழுத்தாளர், இயக்குனர், கதாசிரியர், தயாரிப்பாளர், நடிகர் என பன்முக திறமை கொண்டவர்தான் கண்ணதாசன். கவியரசர் என்று அழைக்கப்படும் இவர் எழுத்தாளராக வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் பல தொழில்களை செய்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளாராம். முதலில் முடித்திருத்தும் கடையில் வேலை செய்து அவர் சில மாதங்களில் அந்த வேலையிலிருந்து விலகியுள்ளாராம். அதன் பிறகு பட்டாளத்திற்கு துணிகளை தைத்து கொடுக்கும் தனது நண்பரின் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்துள்ளாராம். அங்கு அவருக்கு தினமும் காய்கறிகள் வாங்கி கொண்டு வந்து கொடுக்கும் வேலை கொடுக்கப்பட்டுள்ளதாம். இதன் மூலம் அவருக்கு சிறிதளவு பணமும் கிடைத்துள்ளதாம். இந்த பணத்தை வைத்து சினிமா பார்க்க தொடங்கிய கண்ணதாசன் எழுத்தாளர் மட்டுமல்லாமல் தான் ஒரு நடிகராக ஆக வேண்டும் என்று முடிவு செய்துள்ளாராம். நடிகராக ஆக வேண்டும் என்றால் இப்போது இருக்கும் முத்தையா, அதாவது கண்ணதாசன் இயற்பெயர் என்ற பெயர் பொருத்தமாக இருக்காது என்று நினைத்து தனக்கு சந்திரமோகன் என்ற பெயரை வைத்து கொண்டாராம். அதன் பிறகு நடிக்க வாய்ப்பு தேடி அப்போது மந்தவெளியில் செயல்பட்டு வந்த பிரகதி ஸ்டுடியோவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளாராம். ஏவிஎம் நிறுவனம் மெய்யப்ப செட்டியார் தனது நண்பர்களுடன் இணைந்து தொடங்கிய ஸ்டுடியோ தான் பிரகதி ஸ்டுடியோ. கண்ணதாசன் கடிதத்தை பார்த்த அவர்கள் இங்கு வேலை எதுவும் காலியில்லை என்று பதில் கடிதம் அனுப்பியுள்ளார்களாம். ஏற்கனவே எழுத்தாளர் ஆக வேண்டும் என்று முடிவு செய்த கண்ணதாசன் அன்று முதல் ஒரு நடிகராக மாற வேண்டும் என்று சபதம் எடுத்துள்ளாராம். அதன் பிறகு எழுத்தாளராக மாறிய கண்ணதாசன் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கவிஞராக உருவெடுத்தாராம். அதனைத் தொடர்ந்து சிவாஜி அறிமுகமான பராசக்தி படத்தின் இறுதிக் காட்சியில் நீதிபதியாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான கண்ணதாசன் கருப்பு பணம் என்ற படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தாராம். மேலும் சில படங்கள் நடித்திருந்த கண்ணதாசன் தான் நடிகராக மாற வேண்டும் என்ற சபதத்தை நிறைவேற்ற இருபத்தி ரெண்டு வருடங்கள் எடுத்துக்கொண்டாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்னை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.